ஹலோ வின்னர்ஸ், இந்த வெயிலுக்கு சில்லுன்னு சர்பத் குடிச்சா சூப்பராக இருக்கும்ல. வாங்க லிச்சி கிரேப் சர்பத் செய்யலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு கிளாஸ் பால் எடுத்துக்கோங்க. கால் கப் நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். கால் கப் லிச்சி எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. இப்போ 2 ஸ்பூன் ஊற வச்ச சப்ஜா சீட்ஸ் சேர்த்துக்கலாம். 3 ஹவர்ஸ் ஃப்ரீஸ் பண்ண கிரேப்ஸ் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் பாதாம் பிசின் சேர்த்துக்கலாம். கூலிங்க்கு ஏற்ற மாதிரி ஐஸ் க்யூப் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா அவ்வளோதான், நம்ம சர்பத் ரெடி. பாருங்கள், பார்க்கவே திக்காக சூப்பராக இருக்குல்ல. இப்போ ஒரு கப்பில் ஒரு ஸ்பூன் சப்ஜா சீட்ஸ் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் பாதாம் பிசின் சேர்த்துக்கோங்க. இதில் நம்ம ரெடி பண்ண சர்பத்தை சேர்த்து சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பரான லிச்சி ஃப்ளேவர் கிரேப் சர்பத் ரெடி. ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள் வின்னர்ஸ். இந்த வெயிலுக்கு சூப்பராக இருக்கும். பாய் வின்னர்ஸ். சுக்கு சுக்கு சூ.